கும்பகோணத்தில் புதிய பேருந்து நிலையத்தில் சிமெண்ட் காரைகள் பெயர்ந்து விழுந்ததில் மூன்று பேர் காயம். கும்பகோணத்தில் கும்பகோணம் மற்றும் சுற்றியுள்ள ஊர்களில் நவக்கிரக கோவில்கள், புராதன கோவில்கள், வரலாற்று சின்னங்கள், உலக புகழ்பெற்ற கோவில்கள் மற்றும் மூன்று மாவட்டங்களை இணைக்கும் பகுதியாக கும்பகோணம் இருப்பதால் விசேஷ நாட்கள் மட்டுமில்லாது தினந்தோறும் வெளி மாநிலம், மாவட்ட, உள்ளூர் பகுதி மக்கள் பேருந்துகளில் வந்து இறங்கி தாங்கள் செல்ல வேண்டிய பகுதிகளுக்கு செல்வார்கள். இதனால் பழைய பேருந்து நிலையத்தில் கூட்டம் நெரிசலானதை அடுத்து கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு சுமார் 5 ஏக்கர் பரப்பளவில் நவீன முறையில் காங்கிரீட் கட்டிடம் கட்டப்பட்டு புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. அதன் பின்னர் புதிய பேருந்து நிலையத்திற்கு நாகை, திருவாரூர், மன்னார்குடி, நன்னிலம், தஞ்சை பகுதியிலிருந்து சென்னை, திருப்பதி, ஆந்திரா, பெங்களூர் உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கு பேருந்துகள் சென்று வருவதால் வெளி மாநில பயணிகளின் கூட்டம் அதிகமாக இருக்கும். மேலும் கோவை, திருப்பூர், மதுரை, சேலம் உள்ளிட்ட வெளி மாவட்டங்களுக்கு கும்பகோணம் பகுதியில் தயாரிக்கும் பித்தளை, சில்வர் பாத்திரங்கள், பித்தளை குத்துவிளக்குகள், சேலைகள், வெற்றிலை, காய்கறிகள், வாழை இலைகள் உள்ளிட்டவைகள் தினம்தோறும் பேருந்துகளில் சென்று வருகிறது. தினம்தோறும் சுமார் 500க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. புதிய பேருந்து நிலையம் இரவு, பகல் நேரத்தில் பயணிகளின் கூட்டம் நிரம்பி இருக்கும். இந்நிலையில் பேருந்து நிலையத்தின் காங்கிரீட் கட்டிடத்தின் கீழ் சுமார் 100க்கும் மேற்பட்ட டீ கடைகள், உணவு விடுதிகள், மெடிக்கல் ஷாப் உள்ளிட்ட அனைத்து கடைகளும் உள்ளன. இதேபோல் பேருந்து நிலையம் மேல் மாடியின் ஒரு பகுதியில் ஹோட்டல்களும் உள்ளன. இந்நிலையில் திருவையாறு பேருந்து நிறுத்தத்தில் உள்ள ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தவர்கள் மீது மேற்கூரை பெயர்ந்து இடிந்து விழுந்ததில் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். அருகில் இருந்தவர்கள் அவர்களை 108 ஆம்புலன்ஸின் மூலம் கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த மேற்கு காவல்துறையினர் இதுகுறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.